வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? திருப்பூரில் மத்திய அரசை கண்டித்து திமுக கூட்டணி சார்பில் போராட்டம் நடத்த முடிவெடுக்கப்பட்டிருக்கு. எதுக்கு தெரியுமா போராட்டம்? அமெரிக்கா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் போட்டிருக்காங்களே இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு, அதுக்கு சென்டர் கவர்மெண்ட்டை கண்டித்து போராட்டம் நடத்துகிறாங்க திமுக. அமெரிக்கா ஐம்பது விழுக்காடு டேக்ஸ் போட்டதுக்கும் சென்டர் கவர்மெண்ட்டுக்கு என்ன சம்பந்தம்? ஆக்சுவலாக அமெரிக்காவுடைய வேளாண் பொருட்கள், பால் பொருட்கள் இதை இந்தியாவில் விற்பனை செய்ய அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு தான் அமெரிக்கா நிபந்தனை விதிச்சாங்க. அதனால இந்திய விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க, அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு modi மறுத்தாரு. அதனால தான் அந்த ஈகோல தான் ட்ரம்ப் ஐம்பது விழுக்காடு டேக்ஸ் போட்டிருக்காரு. இந்நேரம் modi அமெரிக்க பொருட்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தா இதே வாயி விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய modi அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு போராட்டத்தை நடத்திருப்பாங்க. இப்ப இது மாதிரி ஒரு போராட்டத்தை நடத்துறாங்க. ஆக மொத்தம் இவங்களுக்கு modi யை எதிர்த்து போராட்டம் நடத்தணும், அதுதான் ஒற்றை குறிக்கோளை தவிர எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத ஆய்வு செய்து போராட்டம் நடத்தக்கூடிய பக்குவம் இல்லை அப்படிங்கிறதான் பொதுவான ஒரு ஃபீட்பேக்காக இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மாணிக்கம் தாக்கூர் இருக்கார்ல, காங்கிரஸ் உடைய எம்பி, அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தமிழகத்தையே உலுக்கிய ஒரு விஷயத்துக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. திருபுவனம் வைகை ஆற்றில் உங்களுடன் ஸ்டாலின் மனுக்கள் வந்து ஏகப்பட்டது மீட்கப்பட்டுச்சு. நூற்றுக்கணக்கான மனுக்கள் வந்து மீட்கப்பட்டுச்சு. இது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துனுச்சு. இதற்கு மாணிக்கம் தாக்கூர் என்ன விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மிகவும் வெற்றிகரமாக போய்க்கிட்டு இருக்கு. இந்த திட்டத்துக்கு வரக்கூடிய வரவேற்பை பார்த்துட்டு இந்த திட்டத்துக்கு எப்படியாவது ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு பாஜக காரர்களோ இல்லை அதிமுக காரர்களோ தான் மனுக்களை தூக்கி ஆத்துல போட்டிருப்பாங்க. அவங்க ஆத்துல போட்டுட்டு அதிகாரிகள் மீது பழி சுமத்துவது இவர்களுக்கு கைவந்த கலை அப்படின்னு மாணிக்கம் தாக்கூர் விளக்கம் கொடுத்திருக்காரு. திமுகவினர் கூட இப்படி ஒரு விளக்கம் கொடுக்க மாட்டாங்க. திமுகவுடைய கூட்டணி கட்சி காங்கிரஸ் உடைய மாணிக்கம் தாக்கூர் என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு பாருங்கப்பா, இதுதான்ப்பா நட்பு அப்படின்னு சொல்லிட்டு சிலர் கமெண்ட் செக்ஷன்ல கலாய்ச்சிட்டு இருக்காங்க. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் முகாம் நடந்துச்சுல, அந்த முகாமுக்கு போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு மனு கொடுத்துருப்பாங்க. அந்த மனுவில் எதுக்காக நம்ம வந்தோம், நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுவில் குறிப்பிடணும். குறிப்பிட்டு அது சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள்கிட்ட ஒப்படைச்சிடணும். அரசு அதிகாரிகள் சைன் போட்டு ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிப்பாங்க. கொடுத்த மனு யார்கிட்ட தெரியுமா இருக்கும்? தாசில்தார், விஏஓ, இவங்க சைன் போட்டு அரசு அதிகாரிகள்கிட்ட தான் இருக்கும். எப்படி விஏஓ தாசில்தார் சைன் போட்ட மனுக்கள் ஆத்துக்கு போணுச்சு? இதுதான் டிபேட்டு. சும்மா மனுவை வாங்கிட்டு அந்த மனு வந்து ஆத்துக்குள்ள வந்து கிடைக்க கிடைக்கல. அரசு அதிகாரிகள் சைன் போட்ட மனுக்கள் தான் அந்த ஆத்துல இருந்து மீட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் இப்போ எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு. ஸோ இதற்கு முறையான ஒரு விளக்கம் கொடுங்க. அரசு அதிகாரிகளுடைய கையெழுத்து போடப்பட்ட மனுக்கள் எப்படி வந்து ஆற்றில இருந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதான் கேள்வி. இதை எப்படி பாஜக அதிமுக தான் பண்ணியிருப்பாங்கன்னு திசை திருப்புறீங்க அப்படின்னு இப்போ மாணிக்கம் தாக்கூருக்கு கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க அதிமுக பாஜக என்டிஏ கூட்டணி. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது என்ன அப்படின்னா, இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஐரோப்பாவுக்கு பயணம் மேற்கொள்ள இருக்காரு. யூகே, ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்றாரு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அப்படின்னு திமுக விளக்கம் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்பாக பல நாடுகளுக்கு முதல்வர் போயிருக்காரு முதலீடுகளை ஈர்ப்பதற்காகன்னு. ஆனால் பெருசாக எந்த ஒரு முதலீடும் தமிழகத்துக்கு வந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்றாங்க. சும்மா பெயரளவுக்கு இத்தனை கோடியில ஒப்பந்தம் சைன் ஆயிருக்கு, இத்தனை கோடிக்கு ஒப்பந்தம் சைன் ஆயிருக்கு அப்படின்னு பெயரளவில் சும்மா அறிவிக்கப்பட்டு அது முழுசா இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து சேரலை அப்படிங்கிறதான் பிரதான குற்றச்சாட்டு. அந்த செய்தியாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர்கள் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, விஜயுடைய பாலிடிக்ஸ் குறித்து, அடுத்து பீகாருக்கு போனீங்களே வாக்காளர் உரிமை யாத்திரையில பங்கு பெற, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இப்படிதான் கொஸ்டின் கேட்டிருக்காங்களே தவிர தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து ஏன் கொஸ்டினே கேட்கல, ஏன் கேள்வியே கேட்கல? இப்ப பாருங்க, வைகை ஆற்றிலிருந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்ட மனுக்கள் மீட்கப்பட்டிருக்கே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, என்ன ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சு, இப்படி எந்த ஒரு பத்திரிகையாளரும் கேள்வியே கேட்கலையே, என்ன காரணம் அப்படின்னு பத்திரிகையாளர்களுக்கு பாஜக அதிமுக கூட்டணி கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். திருப்பூர்ல திமுக கூட்டணி போராட்டம் நடத்த முடிவெடுத்திருக்காங்கன்னு சொன்னேன்ல, மூவாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வர்த்தகம் பாதிக்கப்பட்டிருக்கு இந்த பிப்டி பர்சன்டேஜ் டாக்ஸேஷனால, அமெரிக்காவுடைய டாக்ஸேஷனால அப்படின்னு இந்த போராட்டமா. இதற்கு ஆல்டர்னேட்டிவ் யோசனையை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆல்ரெடி தொடங்கிட்டாங்க. அமெரிக்காவுக்கு அனுப்ப வேண்டிய அந்த ப்ராடக்ட்ஸ் இருக்குல்ல, அதை நாற்பது நாடுகளுக்கு அனுப்ப முடிவெடுத்திருக்காங்க. அந்த நாற்பது நாடுகளோட டே அண்ட் நைட்டாக இந்தியன் எம்பசி அதிகாரிகள் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசி டீலிங்கை வந்து முடிச்சிருக்காங்க. அமெரிக்காவுக்கு போக வேண்டிய அந்த ப்ராடக்ட்ஸு நாற்பது நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள இருக்கு, அனுப்பப்பட இருக்கு. ஒன்று, அதனால ஏற்றுமதியாளர்களுக்கு பெரிய பிரச்சனை வராது ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அமெரிக்கா டேக்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு இந்த அறிவிப்பு வெளியான டே ஒன்று பருத்திக்கான இறக்குமதி வரியை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ரத்து பண்ணியிருக்காங்க. முதல்ல ஒரு மாதம் அப்படின்னு சொன்னவங்க இப்போ டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் அந்த ரத்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இது மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நிறையா விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. கண்மூடித்தனமாக போராட்டம் நடத்தி அரசியல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது பொதுமக்களுடைய ஃபீட்பேக்காகவும் இருக்குது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.